நமக்கான அந்நிய செலவாணி விஷயமாக அந்த அதுல இருக்க இருக்கிற பல்லாயிரம் கோடி ரூபாய் இருக்கு தமிழ்நாடு அரசுல. அந்த பணம் மருத்துவ ரீதியாக செலவு பண்றாங்க. நம்மளுடைய பணங்க வந்து மருத்துவ ரீதியாகவும் செலவு செய்யப்படுது. அது நல்ல விஷயம்தான், அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஆஹ் சொல்றேன் நான், நான் பல இதுக்கு உதவி செய்யும் பொழுது நம்ம இந்த மாதிரியான மக்களுக்கு உதவி செஞ்சா நம் கல்வித்தரம் வந்து மக்களுடைய கல்வித்தரம் கூடும். ஆஹ் அந்த வீட்டுல ஆ- ஆண் துணை இல்லைங்கிற அந்த சூழ்நிலை இல்லாம அவங்க படிப்புக்கு வந்துட்டாங்க. ஒரு தலைமுறை தலைமுறையா அவங்க ஒரு வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டுல பணியாற்றக்கூடிய தமிழர்கள் இறந்து விட்டா அவங்க வீட்டுல பெண் குழந்தை இருந்தால் திருமண உதவியாக இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்குது. எதுவுமே அதாவது நல வாரியம் நல அமைச்சகமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படி இருந்த ஒரு காலகட்டம். இந்த தமிழர்களுக்கு என்ன அஹ் கேள்வி கேட்க எந்த நாதியுமே இல்லை அப்படின்னு இருந்தது.
கண்டிப்பா.
ஆனா தமிழ்நாடு அரசு, அதுவும் ஆஹ் முதல்வர் முத்துவேல்.